வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய jeniro film voice with உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்துருச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி மூணில் வந்து இரநூத்தி ஐம்பது படங்களுக்கு மேலே வந்துச்சு. அப்போ வந்து இந்த படங்கள் வந்து எல்லா படமும் வெற்றி அடைஞ்சிச்சா, எல்லா படமும் வெற்றி அடையலையா? அப்போ சின்ன பட்ஜெட் படங்கள் வந்து எத்தனை வெற்றியாக இருக்குது, கமர்ஷியலான படங்கள் எத்தனை வெற்றியாக இருக்குது, மிக பட்ஜெட் படங்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்குறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இப்போ வாங்க நிகழ்ச்சிகளை போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே படம் வந்திருக்கு. இந்த படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான படங்கள் வந்து சிறிய பட்ஜெட் படங்கள் தான் வருது. நூற்றி எண்பத்தெட்டு படங்கள்கிட்ட வந்திருக்கு. இதில் நூற்றி அறுபத்தெட்டு படங்கள் வந்து மிகப்பெரிய தோல்வியை செஞ்சு டிசாஸ்டராக இருக்குது. இதில் இருபது படங்கள் தான் வெற்றி படம் அமைஞ்சிருக்கு. இந்த வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் சினிமாவோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா தாண்டி இருக்குது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து மூவாயிரம் கோடி ரூபா இருக்குது. இப்போ வருஷத்துக்கு வருஷம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தோம்னா வந்து இந்த வருஷத்தில் வந்து அதிக கமர்ஷியல் ஹிட்டான படங்கள் வந்து என்னென்ன படம் சொல்லணும்னா வந்து சூப்பர் ஸ்டாரோட ஜெயிலர், விஜயோட லியோ, அதுக்கப்புறம் துணிவு படம், வாரிசு, வாத்தி, ஜிகர்தண்டா, அப்புறம் மாமன்னன், விடுதலை பார்ட் ஒன், இந்த மாதிரி. அப்புறம் குறிப்பாக சொல்லணும்னா வந்து நம்ம விஷால் நடித்த மார்க் ஆண்டனி, இந்த மாதிரி படங்கள் வந்து நல்லாவே கமர்ஷியலாக ஹிட் ஆகிடுச்சு, மிகப்பெரிய வசூல் ஆகுச்சு சொல்லலாம். ஆனால் இதில் சொல்லப்பட்ட அதிகமான படங்களில் பார்த்தீங்கன்னா அதிக வன்முறை காட்சிகளும் அதிக போதையும் ரொம்ப சமூகத்துக்கு புறம்பான விஷயங்களை தான் வந்து நிறைய விஷயங்கள் ட்ராவல் ஆகி இந்த படமே ஃபுல்லாக எடுத்திருப்பாங்க. அதிகப்படியான வன்முறை காட்சிகள் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. இதுதான் கமர்ஷியல் ஒரு ஆஸ்பெக்டில் வந்து இந்த படத்தை வந்து மக்களை ரசிச்சிருக்காங்க. இது வந்து இது எந்த மாதிரியான ஒரு தமிழ் சினிமாவை கொண்டு போகுங்கிறது தெரியல. ஏன்னா வந்து நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவோட வன்முறை வந்து எக்கச்சக்கமாக போய்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் போதை பழக்கம், குடிப்பழக்கங்கிற ஒரு பக்கத்தை காக்கிற விஷயம் அதோட பயங்கரமாக இருக்குது. அப்படி இருந்து பார்க்கும்போது இந்த தமிழ் சினிமா வந்து எப்படி தான் ஒரு சூழ்நிலைக்கு போகுமோங்கிற ஒரு நம்மளுக்கு ஒரு பயமும் இருக்குது. இப்படி ஒரு காலகட்டத்தில் வந்து பாக்ஸ் ஆஃபீஸு வசூல், மக்களுடைய நிலவரங்கள் இப்படி போய்கிட்டு இருக்கும்போது தான் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எமோஷனலான கனெக்ஷனான ஒரு சின்ன பட்ஜெட் படங்கள் எப்படி ஹிட் ஆயிடுச்சு, ஏன் அந்த படங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல. அதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து படங்கள் வந்து நல்லா வசூலாயிருக்கு, ஒரு பத்து படங்கள் ஒரு மீடியமான வசூலாக இருக்குது. அதை நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து முத முதல்ல வெளியான வந்து பார்த்தீங்கன்னா தாதா, அப்புறம் வந்து குட் நைட், அயோத்தி, போர் தொழில், பார்க்கிங், சித்தா, இப்போ கடைசியாக வந்த நம்ம அசோக் செல்வன் நடித்த கூட ஒரு படம் கூட அந்த வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி படங்கள் வந்து இப்போ வந்து எக்கச்சக்கமாக வந்து வந்தாலுமே வந்து ஆனால் பெருசாக வந்து போகிறதுல ஒரு சில படங்கள் தான் கிளிக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் பட்ஜெட் படங்கள் ரொம்பவும் கம்மியாக இருக்குது. ஆனால் அதற்கான வந்து பெருசாக வந்து செலவிடல், ஐ மீன் என்ன சொல்லணும்னா அதுக்கான அவங்க பப்ளிசிட்டி பெருசாக பண்ணாமல் நிறைய படங்கள் வந்து கிளிக் ஆகிறதுல. இன்னொரு பக்கம் என்னன்னா பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு சில விஷயங்களை கமர்ஷியல் எலிமெண்ட்டை கொடுத்து அது வந்து சரியான வந்து பேக்கிங்கை கொடுக்காம படம் நிறைய படமும் தோத்துறதுங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது இந்த வருஷத்தில் பார்க்கும் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவுக்கு கமர்ஷியல் ஹிட் கொடுத்த படங்கள்ல எந்த படத்துலையுமே பெருசாக வந்து கதை வந்து பெருசாக வந்து ஜோதிக்கவே இல்லை. மிக முக்கியமாக வந்து எந்த கதையுமே வந்து நம்பகத்தன்மையும் புதுசாக எந்த விஷயத்தையுமே வந்து ட்ரீட் பண்ணலன்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன ரெண்டாவது சொன்ன அந்த சின்ன பட்ஜெட் படங்கள் தான் வித்தியாசமான கதை அமைப்புகளையும் வித்தியாசமான காட்சிகளையும் வித்தியாசமான கேரக்டர் டிசைன்களையும் கொண்டு வந்து நிறைய படங்கள் வந்து வந்திருக்கு. அப்படிப்பட்ட படங்கள் தான் மக்கள் மேலேயும் வந்திருக்கு. இந்த மாதிரி படங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவை வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகணும்னு சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி கமர்ஷியல் படங்கள் தான் மக்கள் விரும்புகிறாங்க. இப்போ உள்ள இளைஞர்கள் விரும்புகிறாங்க போது இது வந்து வியாபாரம். அப்போ அந்த வியாபாரத்தில் என்ன தேவையோ அதை தான் செய்வோம், என்னதான் அதை தான் வந்து பண்ண முடியுங்கிற விஷயத்துல வந்து இப்போ வந்து மக்களும் போயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா வந்து வியாபாரத்தில் வந்து தயாரிப்பாளர், விநியோகஸ்தர் எல்லாரும் அந்த மாதிரி ஒரு கேள்வி தான் இருப்பாங்க. எந்த குதிரைக்கு வந்து போகுதோ அந்த குதிரை மேலே தான் கட்டுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் கமர்ஷியல் படங்கள் தான் மிகப்பெரிய வசூலாக இருக்குது. ஆனால் அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பட்ஜெட்டான படங்கள், பெரிய நடிகர்கள் படங்கள், எல்லா படங்களும் வந்துகிட்டு இருக்கு. பார்ப்போம் அந்த வருஷம் அடுத்த வருஷம் எப்படி ஒரு சூழ்நிலை போகும், மிகப்பெரிய வசூல் ஆகுமா இல்லையா, சின்ன பட்ஜெட் படங்கள் எப்படி தாக்குப்பிடிங்கிற விஷயத்தை நம்ம பார்ப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.